Pandian Store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து கோமதின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கோமதி அங்கே வந்ததும் அதே மாதிரி மீனா ராஜி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வர சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் வந்ததும் இதுக்கு மேலே வந்து நீங்கள் எந்த ஒரு விஷயமும் எனக்கு எதிராக செய்ய மாட்டீங்கன்ற நம்பிக்கை இருக்கு. இங்கே பாருமா ராஜி, நீ தெரிஞ்சு செஞ்சியோ தெரியாமல் செஞ்சியோ, ஆனால் தப்பு எதுவும் நீ பண்ணலை. இருந்தாலும் என்னுடைய மானம் போனது போனது தானே. யார் முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அவங்க முன்னாடி நான் தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஒரு காரணத்தினால அந்த ஒரு கோபத்தினால உங்ககிட்ட நான் பேசாம இருந்துட்டேன். ஏன்னா மன்னிச்சிடுங்க. இனி எது செய்யறதா இருந்தாலும் தாராளமா நீங்க என்ன கேட்டு செய்யலாம். அது நல்லது கெட்டது எது எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த முடிவை எடுக்கலாம்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்றாங்க. உடனே ராஜியும் சரிங்க மாமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மீனா உனக்கும் அதேதாம்மா, நீ ராஜிக்காக சப்போர்ட் பண்றது எங்க வீட்டு ரெண்டு மருமகங்களும் இந்த அளவுக்கு க்ளோஸா இருக்கிறது எனக்கும் பிடிச்சிருக்கு. ஆனா நீ வந்து இந்த வீட்டோட மருமகளா இருந்து எது நல்லது எது கெட்டதுன்றதை சின்ன பொண்ணான ராஜிக்கு நீ தான் எடுத்து சொல்லணும். அதை விட்டுட்டு எல்லா விஷயத்துக்கும் நீ அவளுக்கு துணையா இருக்கக்கூடாது, புரியுதான்னு சொல்றாங்க. சரிங்க மாமான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம கோமதியும் இவங்க ரெண்டு பேரும் பேசினதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.